அப்பத்தா சிறுகதை நூல் குறித்து அதே எழுத்தாளர் கார்த்திக் புகழேந்தி அவர்கள் உரை நிகழ்த்துவார்.
பாரதி விருது பெற்றிருக்கிற எழுத்தாளர், ஆவணப்பட இயக்குனர், எல்லோரும் பாரதி கிருஷ்ணகுமார் என்று அவரை அழைக்கிறோம். எனக்கு அவரை பார்க்கும்போது வேறொரு தலைவர் நினைவுக்கு வருவார். பாரதி வாழ்ந்து முடித்த காலத்துக்கு பிறகு அவரை குறித்து யதுகிரி அம்மாள் எழுதியிருக்கிறார், வாரா எழுதியிருக்கிறார், செல்லம்மாள் பாரதி, கனகலிங்கம், சகுந்தலா பாரதி, ஏ வி சுப்பிரமணிய ஐயர், வ சுப்பையா பிள்ளை, ரா பத்மநாதன், தொமுசி ரகுநாதன், பேராசிரியர் குருசாமி, இப்படி எத்தனையோ பேர் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் பாரதியை பற்றி கொண்டாடுகிற ஒரு தலைவனை நேசிக்கிறவன் நான். பெருந்தலை பெருந்தலைவர்களோடு கூட இருந்தவர் தோழர் ஜீவானந்தம் அவர்கள். உங்களை பார்க்கும்போது எனக்கு ஜீவா தான் நினைவுக்கு வருவார். நான் ஜீவாவை நேசிக்கிறவன், அவர் பெயரால் பதிப்பகம் நடத்துகிறவன், அவர் எழுத்தை வாசிக்கிறவன். ஆனால் ஜீவாவை பார்த்ததில்லை, அவர் குரல் கேட்டதில்லை. அவர் எழுதியதை கொஞ்சமாக படித்திருந்தாலும் ஜீவா எப்படி பேசுவார் என்பது பற்றி எந்த ஒரு அறிதலும் எனக்கு கிடையாது. நான் பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களை முதல் முறை மேடையில் பார்த்தபோது ஜீவா இப்படித்தான் இருந்திருப்பார் என்று மனதார நினைத்துக் கொள்கிறேன். கி ராஜநாராயணன் ஜீவாவை பற்றி கீராவிடம் பேசும்போது கீரா அறிமுகப்படுத்துவார். ஒரு மேடையில் மேடை பேச்சுக்கென்று ஒரு விதியை மாற்றி உடைத்தவர் ஜீவா. அவர் பேசிக்கொண்டிருக்கும்போது முதலில் குரல் மெல்ல ஒரு தாழ்ந்த தொனியில் ஆரம்பிக்கும். அப்போ தான் கூட்டம் வந்து என்ன பேசுகிறாருன்னு கேட்கலன்னு கிட்டத்தில் வரும். அப்படி கேட்டுகிட்டே இருக்கும்போது கூட்டத்துக்கு நடுவில் ஒரு கை உள்ளே புகுந்து மொத்த கூட்டத்தையும் தூக்கி தான் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு அந்த கூட்டத்துக்கிட்ட பேச ஆரம்பிக்கும். அங்கே இடியும் மழையும் பொழிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவார். நான் அதை வந்து பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் மேடையில் பேசும்போது பார்த்துருக்கேன். அவர்கள் பேச்சு பலராலும் அறியப்பட்ட ஒன்றாக இருக்கும்போது அவருடைய எழுத்து எப்படிப்பட்டது அப்படின்னு பெரிய அறிமுகம் எனக்கு இல்லை. முதல் தடவையாக அருந்தவ பன்றி படித்த பிறகு பாரதி குறித்து நமக்கு இருந்த எல்லா வியப்புகளையும் தாண்டி தெரிந்து கொள்ள பல செய்திகள் அதில் இருந்துச்சு. அப்போ அப்பத்தா வாசிக்கும்போது பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் ஒரு பேச்சாளர் மட்டும் இல்லை, மிகச்சிறந்த எழுத்தாளர் அப்படின்றத உள்வாங்கிக்க முடிஞ்சுச்சு. நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். ஒரு சிகரெட் கையில் இருக்கும், அதை இழுத்துக்கிட்டே ஆமாம் அப்படின்னு பேசுவாங்க. அது ஒரு பேனா தான் அப்படின்னு எனக்கு இப்போ தோண ஆரம்பிக்குது. இந்த அப்பத்தா சிறுகதை தொகுப்பு அகரமுதல்வன் கொடுத்து இந்த புத்தகத்தை பற்றி பேசணும் புகழ் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது கதைகளை வாசித்த பிறகு தான் தெரிஞ்சு இந்த கதைகளை ஏற்கனவே வாசிச்சிருக்கிறேன். எல்லா இடங்களிலும் இந்த கதைகள் தென்பட்டு இருக்கிறது. கோடி சிறுகதையை வந்து அம்மாவுக்கு அழுது கொண்டே வாசித்த காலமெல்லாம் இருந்திருக்கு. அப்போ எனக்கு இதை எழுதுனது யாருன்னே தெரியாது. நான் வாசிக்க ஆரம்பித்த காலகட்டத்தில் இதை வாசிச்சிருக்கேன். நமக்கு வாழ்க்கையை குறித்து பெரிய அறிதல்கள் ஆரம்பிக்கிற காலத்துக்கு முன்னாடியே புத்தகத்தை கொடுத்து நீ இதுலேருந்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி தேடி தேடி வாசிக்கும் போது சிறுகதைங்கிறது கிடைத்த வடிவத்திலே ரொம்ப எளிமையான, அதே நேரத்தில் ஒரு உணர்வுபூர்வமான வடிவமாகவும் தென்பட்டுச்சு. அப்படி நாம் வாசித்த உணர்வுபூர்வமான கதைகள், அதற்குள்ளே உழவுகிற மனிதர்கள், அதுவும் நம்முடைய தெற்கத்தி ஊரை சேர்ந்த மனிதர்கள் உழவுகிற கதைகளை உள்வாங்கிக்கும் போது அதிலிருந்த பெரும்பான்மையான மனிதர்களை வந்து நமக்கு அடையாளம் தெரியும். இந்த கதைக்குள்ளே இருக்கிற பல பேரை நம்ம அப்படி தான் அடையாளம் தெரிந்த மனிதர்களுடைய கதைகளை வாசிக்கிற மாதிரியான ஒரு ஒரு சுனையிலேருந்து வர்ற தண்ணி மாதிரி நமக்கு தண்ணியோட ருசி தெரியும். எந்த ஊரில் இருந்தாலும் அந்த தண்ணியோட ருசி ஒரே மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த தண்ணிக்கான ருசி என் ஊரின் ருசியாக இருந்தது. எனக்கு இந்த தொகுப்பில் ரொம்ப பிடிச்ச கதையாக வந்து கோடி சிறுகதையை தான் சொல்லுவேன். நேற்று அகரமுதலன் கூட கேட்டிருப்பார். அந்த கதையை முழுமையாக மறுபடியும் ஒரு தடவை என் குரலில் பேசி காட்டியிருந்தேன். ஒரு அதிகாரமிக்க அப்பா போலீஸ்காரராக இருக்கார். ஊர் முழுக்க அவருடைய அதிகாரம் கொடிகட்டி பறக்குது. அரசாங்கமே அந்த ஊரில் அவருக்கு தெரியாமல் எதுவும் நடக்காதுன்னு நம்புகிற மாதிரியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு அப்பா தன்னோட மகள் ஒரு அதிகாலையில் காணாமல் போய்டுறா. வாசலுக்கு வந்து பார்க்குறாரு, கோலம் போடுறதுக்கு எடுத்து வச்ச மாவு விளக்கு மாதிரி எல்லாமே அப்படியே இருக்குது. மகளை யாரோ கடத்திட்டாங்க, நாம் பண்ண நம்மளை பிடிக்காதவங்க நமக்கு வேண்டாதவங்க யாரோ தான் இந்த வேலையை செஞ்சுருக்கணும்னு அப்பா ஊர் முழுக்க தன் அதிகாரத்தை பயன்படுத்தி தேடுறதுக்கு ஆள் அனுப்புகிறாரு. எல்லா இடங்கள்லையும் மகளை தேடி தேடி அலைகிறாரு. மகள் வந்து சேரவே இல்லை. அம்மாவுக்கு ஒரு பயம், அப்பா மேலே இருக்கிற அந்த பயம் அடிக்கடி கழிவறைக்கு போயிட்டு வந்துட்டும் போயிட்டு வந்துட்டுமா இருக்காங்க. அம்மாவுடைய பயத்தோட உக்கிரத்தை அந்த இடத்துல காட்டுறாரு. அப்புறம் கூப்பிட்டு ஒரு தடவை சொல்லிடுறாரு, பிள்ளை காலையில் வந்துடுன்னு சொல்தோம்ல, ஒழுங்காக சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. அம்மாவுக்கு பயந்தே அப்பா சாப்ப அப்பாவுக்கு பயந்தே அம்மா சாப்பிட உட்காடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சும் பொண்ணு வரல. தேடி தேடி பார்த்துட்டு எப்போனாலும் எதுவும் அவருக்கு வேண்டுதல்னா நெல்லையப்பனை மனசார வேண்டுறது. ஆனால் நெல்லையப்பனை எப்படி வேண்டுவார்னா குளிக்கிறதுக்கு முன்னாடி வேண்ட மாட்டார். ஏன்னா குளிக்காமல் சுத்தபத்தம் இல்லாமல் கடவுளை நினைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குளித்து முடிச்சதுக்கப்புறம் தான் அவர் நினைக்கவும் செய்வார். ஆனால் அந்த நாளில் நெல்லையப்பா ஒரு நல்ல வழி காட்டு அப்படின்னு சொல்லிட்டு குளித்து முடிச்சுட்டு திருநாரெலாம் வச்சுட்டு அப்படி பூஜை அறைக்கு போவார். பூஜை அறைக்கு போனவுடனே எல்லாம் தெரிஞ்சிடும். அங்கே ஒரு கடிதம் எழுதி வச்சுருக்கோம், அவருக்கு எல்லா விவரமும் புரிபட்டும். அந்த ஊரை சேர்ந்த தேவாலயத்தில் மணி அடிக்கிற கோயில் பிள்ளையோட மகன் ஒருத்தரோட அவள் ம அவருடைய மகள் வந்து காதல் ஏற்பட்டு திருமணம் செய்கிறதுக்காக அதிகாலையில் வீட்டை விட்டு ஓடி போயிடுவார். ஊருக்குள்ளே எனக்கு தெரியாமல் ஒன்றுமே நடக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேனா, என் வீட்டுக்குள்ளே ஒன்று நடந்திருக்குங்கிறது எனக்கு தெரியாமல் இருக்கேங்கிற அந்த அதிகாரம் முறிந்து விழுந்த அந்த இடத்துல அவர் அப்படியே உடஞ்சி போயிட்டு அம்மா கிட்ட வந்துடுவார். இதை அதை படி, நீயே படி அப்படின்னு சொல்லி கடிதத்தை கொடுக்குறாரு. கடிதத்தை வாங்கி அம்மா படிக்கிறதுக்கு முன்னாடியே உன் புள்ள செத்து போயிட்டான்னு நினச்சிக்க, கொல்லி வச்சிரு அப்படின்னு சொல்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. அந்த அம்மாவால் புள்ள ஏதாவது தெரியாமல் தப்பு பண்ணியிருக்கும், எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு அந்த தாய் மனசு சொல்லும்போது ஒரு ஐந்து விரலை ஆயுதமாக வச்சுக்கிட்டு அவளை பெத்த அந்த வயிற்றை தான் கொல்லி வைக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டிடுறாரு. அம்மா அன்னைக்கு அப்படியே மறுபடியும் கழிவறைக்கு போகிறா. அன்னைக்கு கழிவறைக்குள்ளேயே அம்மா இறந்து போய்டுறா. திரும்ப அந்த கதவை உடச்சி தான் அம்மா வெளியே எடுத்துகிட்டு வராங்க. பொண்ணை எங்கே தேடியும் கிடைக்கல, கண்டுபிடிக்கவே இல்லை. இந்த கதை அப்படியே நகர்ந்துகிட்டே வருது. இந்த முழு கதையும் சொல்ல வேண்டாம் அப்படின்றதுனால இதோட நிப்பாட்டிக்கிறேன். இவருடைய இந்த பத்து கதைகளையும் முழுசாக வாசிக்கும்போது இதுக்குள்ளே நிறைய சாவுகள் நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. இவர் சாவை பற்றி பேசுகிறாருன்னு கேட்டால் சத்தியமாக இல்லை, நேர்மாறா அவர்களுடைய வாழ்க்கையை குறித்து பேசிக்கிட்டே இருக்கார். எல்லா இடங்களிலும் ஒரு கவித்துவமான சொற்களோட அந்த வாழ்க்கை நமக்குள்ள தங்கத்தை உரசுற கல் மாதிரி அந்த வாழ்க்கையை தேய்ச்சி தேய்ச்சி பார்க்குற இடங்கள் பல கதைகள்லையுமே வரிசையாக வருது. முதல் கதையான அம்மாவும் அந்தோன் செக்காவும் கதை அவருடைய கதைகளில் ஒரு அனுபவமிக்க கதையாக கூட இருந்துச்சு. அப்பா இறந்தபோது நாங்கள்லாம் வீட்டில் என்ன நிலையில் இருந்தோம். ராத்திரி ரெண்டு மணிக்கு ஒரு தகவல் வந்துச்சு, அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மனசு தன்னிலையில் இல்லை. அண்ணன்ட்ட ஃபோன் பண்ணி, நீ என்ன அப்பா வந்து ஃபோன் பண்ணால் காசு நிறைய போகும்ல, நீ என்ன இந்த காலில் பேசுகிற, நீ கட் பண்ணிவிட்டு நான் யார்கிட்டயாவது மொபைலில் கூப்பிட்றேன்னு சொல்லி கட் பண்ணி முடிச்சுட்டு திரும்ப போய் வேறு யார்கிட்டயாவது ஃபோன் இருக்கா எல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் அண்ணன் என்ன சொன்னான், அப்பா இறந்துட்டாருன்னுல சொன்னான். அப்போ அப்பா இனி இல்லை அப்படின்ற அந்த உணர்வு வந்ததுக்கு பிறகு ஓடி வந்து எடுத்து அந்த ராத்திரியில் கோயம்புத்தூர்லேருந்து திரும்ப ஊருக்கு நோக்கி திருநெல்வேலிக்கு போய் திருநெல்வேலியில் போய் பார்க்கும்போது அப்பா இல்லை, வீட்டில் ஆஸ்பத்திரியில் வச்சுருக்காங்க, அப்பா இறந்துட்டார். ஆம்புலன்ஸில் அப்பாவை தூக்கிட்டு வந்தாங்க. எதுவுமே நினைவில் இல்லை. அந்த நாளில் அவருடைய காலை தொடும்போது அப்படி சில்லுன்னு இருந்துச்சு, அது மட்டும்தான் நினைவில் இருந்துச்சு. அதே ஒரு கேள்வி கேட்காங்க, இந்த நான் இந்த சிறுகதையிலையும் வருது, முடி எடுத்துடலாமாப்பா அப்படின்னு சொல்லும்போது சம்மதிச்சிடுறாரு. சம்மதிச்சதுக்கு பிறகு நம்ம பிள்ளைகள்லாம் பாசக்கார பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடம் வருது. நான் அப்பா இறந்த மறுநாள் வந்து அந்த எங்கள் ஊரில் ஒரு பழக்கம் இருக்குது, மறுநாள் போய் அந்த எரித்த சாம்பல்லேருந்து எலும்புகள் எடுத்து தாமிரபரணி ஆற்றுக்குள்ளே நின்றுட்டு முதுகுக்கு பின்னாடி திரும்பி பார்க்காம அந்த ஆற்றுல அந்த எலும்பை தட்டிட்டு நாங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்ற ஒரு பழக்கம் உண்டு. அப்போ அந்த சாவு முடிஞ்சு அந்த மறுநாள் அந்த எலும்பு எடுக்கிறதுக்காக நாங்கள் போகும்போது அப்பாவின் உடலில் வேகாத ஒரு பகுதியாக அந்த நெஞ்சு எலும்பு இருந்துச்சு. அப்போ எல்லோரும் சொன்னாங்க, மனசுக்குள்ளே அந்த மனுஷனுக்கு எவ்வளோ ஏக்கத்தோடு வச்சுக்கிட்டே செத்து போயிருக்கான், அதனால தான் அந்த இடம் வேகலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்பாவை அந்த நிலமையில பார்க்குறதையும் தாண்டி அந்த சாவு குறித்த அதுக்கு பிறகு நான் எழுத ஆரம்பித்தேன். சிறுகதைகள் எழுதும்போது அப்பாவும் தென்னை மரங்களும்னு ஒரு கதை எழுதினேன். எங்கள் அப்பா இறந்தப்போ அவருக்கு அந்த இடத்துல தென்னை ம கன்று நட்டு இளநீர் பாலெல்லாம் விட்டுட்டு வந்தோம். வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு நான் ஒரு இளநீர் கன்று எடுத்து வச்சோம், அது பெருசாக வளர்ந்துச்சு. அப்பாவோட பேர் தான் அந்த தென்னை மரத்துக்கு. இன்றைக்கி நாங்கள் ஊருக்கு போகும்போது ஒவ்வொரு வருஷமும் தேவசத்துக்கு போகும்போது அப்பாவுக்கு அந்த இறந்த நாளை பார்க்கும்போது அந்த மரத்தை தான் போய் கட்டி பிடிச்சிக்கும். அப்பா எங்கே செத்து போயிட்டார், அப்பா உயிரோடு தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை திரும்ப அதில் எழுதி பார்க்குறோம். எழுதி பார்க்கும்போது அப்பாவை திரும்ப திரும்ப எழுதி பார்க்கும்போது வாழ்ந்த காலத்தில் அவர்கிட்ட நம்ம எதெல்லாம் விலகம் விலகி நின்று அந்த அவரை பார்த்தோமோ அதெல்லாம் நெருங்க நெருக்கமாக நின்று பார்க்குற ஒரு இடம் இருந்து இருந்துச்சு. இந்த கதைகளில் பார்க்கும்போது இங்கே ஒரு அதிகாரம் மிகுந்த அப்பா பல கதைகளில் திரும்ப திரும்ப வராரு. இந்த பத்து கதைகள்லையுமே ரொம்ப நேசமான மனிதனாக எந்த இடத்துலையுமே அப்பா வந்து தொண்ணூறு சத தொண்ணூத்தொம்பது சதவீதமாக அப்பா வந்து நேசமான மனிதனாக இல்லை. அம்மா முழுமையாக அந்த இடத்தை ஆக்கிரமித்து முழுமையாக அம்மா மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கிறார். அம்மாவுடைய சாவு நிகழ்கிற கதைகள் மட்டுமே கிட்டத்தட்ட நான்கு கதைகள் கிட்ட இருக்குது. இந்த நான்கு கதைகளில் அம்மாவுடைய சாவை விதவிதமாக விதவிதமாக திரும்ப உயிரை எழுத்து உயிர் உயிர் தெழுப்புதல் மாதிரி திரும்ப எழுதி எழுப்பி கொண்டு வந்துட முடியாதாங்கிற மாதிரியாக அம்மாவுடைய கதைகள் அதில் நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. அம்மாவுடைய கதைகள்லேருந்து இன்னும் ஆழமாக ஊடுருவுற கதையாகத்தான் அப்பத்தா கதையை பார்க்க முடியுது. அப்பத்தாவுடைய வாழ்வை எவ்வளவு ஒரு எங்கள் ஊரில் சொல்லுவோம், ஊரில் இருக்கிற கிழவிகள் எல்லாருக்கும் ஊரில் இருக்கிற செல்ஃபோன் டவர்கள்லாம் இன்றைக்கி தான் டெக்னாலஜி சொல்லுவோம், அதெல்லாம் இல்லை. அதுக்கு முன்னாடியே நம்ம அப்பத்தாக்கள் வந்து அவ்வளவு ஊரோட அறிவு சொத்தாக அவங்க இருந்தாங்க. அப்படி இருந்த அந்த அப்பத்தா சாகுற காலம் வரும்போது வாழ்நாள் முழுக்க ஊரில் இருக்கிற எல்லாரையும் பார்த்தா நீ இப்போ தான் நினச்சேன் ஆயுசு நூறு ஆயுசு நூறு ஆயுசு நூறுன்னு எல்லாருக்கும் நூறு நூறு ஆயுசுகளை பிரித்து கொடுத்து கொண்டே இருந்த அப்பத்தா எப்போது சாவாள்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்க ஒரு நாளில் அப்பத்தாவுடைய கதை தொடங்குது. அவளுடைய வாழ்க்கை தொடங்குது. அவளுடைய திருமணம், தாத்தாவுக்கும் அவளுக்குமான அந்த அன்பை எல்லாம் முன்னாடியே சொல்கிறாரு. அந்த கதைகளோட ஆரம்பத்தில் ஆத்தங்கரைக்கு போய் ரெண்டு பேரும் ஒன்றா முதுகு தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு தான் அவங்க ரெண்டு பேரும் கேலி பேசிக்கிட்டே வருவாங்க. எல்லா வீட்லேயும் அப்பத்தா தான் சாப்பிட்டுட்டு முதல்ல அவருக்கு சாப்பாடு வச்சுட்டு மிச்சத்தை சாப்பிடுவாங்க. எங்கள் அப்பத்தா அப்படி இல்லை, தான் சாப்பிட்டுட்டு எது உப்பு குறைவு எது கூடுதல் குறைவுன்னா பார்த்துட்டு தான் அவருக்கு சாப்பாட்டை வைக்கும், நேர்மாறாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்படி நேர்மாறாக இருக்கும்போது யாராவது எதுவும் சொன்னால் தாத்தா கூட அதை கண்டுக்க மாட்டார், ஆனால் பாட்டி கண்டுக்கும். ஏன் அப்படின்னா அப்பத்தா சொல்லுவா, அவருக்கு ஏதாவது ஒன்றுன்னா ஒன்று உப்பு குறைவு எதுவும் உடம்புக்கு எதுவும்னா யார் வந்து பார்ப்பா, நான் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவ்வளவு அக்கறையாக அவ்வளவு நேசமாக இருக்கிற அந்த தம்பதிகளோட அந்த சாவு கதையில் ஒவ்வொரு ச த உயிர் வந்து அவள் கஷ்டப்படாமல் போயிடணுங்கிறத மட்டும் அவர் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பார். என்ன வேணாலும் பண்ணுங்க, ஜோசியம் பார்ப்பாங்க, எப்போ போகும், இந்த அமாவாசைக்கு போயிடும், அமாவாசைக்கு போகாது, த கட்டிலில் படுக்கப்படாதீங்க, எடுத்த தரையில் படுக்க போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தரையில் படுக்க போய் ஆறு நாளிகையில் போயிருன்னு பார்த்தா ஆறு நாளிகை ஆறு நாளாகவும் ஆச்சு, அப்பத்தா போகவே செய்யாது. அந்த தொண்டை குழிக்குள்ளே மூச்சு ஏறி இறங்கி வந்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர சாகவே செய்யாத அந்த அப்பத்தாவை எப்போ தான் சாவுன்னா எல்லாரும் நினைக்க முடியும். ஆனால் அப்படி தான் எல்லாருமே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்பத்தா சாகவே செய்யாத போது அவ்வளவு அந்யோன்யமாக இருந்த அந்த அப்பத்தாவுக்கு என்ன ஒரு தீரா குறை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கதை பின்னோக்கி நகரும் போது அப்பத்தாவுக்கு தன்னுடைய சின்ன பால்யத்திலேயே அந்த ஊரை சேர்ந்த அவர்களுடைய உறவில் இருக்கிற ஒருத்தரை வந்து திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை இருந்திருக்கும். அவருக்கு தான் அவ அப்படின்னு சொல்லி அந்த பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருக்கும்போது வெறும் நாலு வருஷத்தில் அவருடைய குடும்பம் எல்லா சொத்து பத்துக்களையும் இழந்து ஒன்றுமே இல்லாமல் மறுபடியும் கீழ் நோக்கி வந்துடுறாங்க. இப்போ பொருளாதாரத்தில் பின்தங்கிட்டதுனால அந்த திருமணம் நடக்கலை. அதனால் அப்பத்தாவை வந்து திரும்ப வந்து தாத்தாவுக்கு கட்டி கொடுத்துட்றாங்க. தாத்தாவை கட்டி கொடுத்து வந்த பிறகு அப்பத்தா ஒரு நாளும் என் சொந்த வீட்டுக்கு தாய் வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவா. அதுவும் அந்த இடத்துல ஒரு அழகாக ஒரு இடம் வரும். பிள்ளை ஆடி மாதம் கல்யாணம் முடிச்சு அடுத்த நாள் வந்து ஆடி மாதம் ஆரம்பிச்சிருது. இப்போ ஆடிக்கு பிரித்து கூட்டு போகணும். ஆடிக்கு பிரித்து கூட்டு போனால் அப்பத்தா அவர் வந்து அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவார் தாத்தா. எதுக்கு அப்படின்னு சொல்லி ஊருக்குள்ள இல்லை இல்லைப்பா ஆடி மாதம் சேர்ந்து குழந்தை பிறந்துருச்சுன்னா சித்திரையில் பிறக்கும், சித்திரையில் பிறந்தா குழந்தைக்கும் ஆகாது அப்படின்லாம் சொல்லி பார்ப்பாங்க. சித்திரையில் குழந்தை பிறக்காமல் இருக்கிறதுக்கு நான் பொறுப்பு அப்படின்றவார் தாத்தா. எல்லாம் ஊரே சிரிக்கும். ஆனால் அவர் யார்ட்டையும் சொல்ல மாட்டார், என்ன எங்கள் வீட்டுக்கு அனுப்பிடாதீங்கன்னு அப்பத்தா வந்து அவர்கிட்ட சொன்னதை யார்ட்டையுமே சொல்லிட மாட்டார். அப்படி போகாமலே இருக்கிற அந்த அப்பத்தா கடைசி காலத்தில் சாவு இழுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் காலையில் தாத்தா காணாமல் போயிடுறாரு. தாத்தாவை எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. எல்லாரும் போயிட்டு போயிட்டு போனவங்கெல்லாம் தாத்தாவை காணும் தாத்தாவை காணும் திரும்ப வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு ரெண்டு நாள் கழித்து தாத்தா திரும்ப வராரு. தாத்தா மட்டும் வரல, கூட ஒருத்தர் வராரு, ஒரு தாத்தா. அவரும் வந்து ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. தாத்தா வந்து கல்லூர் தாண்டி அந்த பக்கம் நின்றுட்டு இருந்தார் பஸ் ஸ்டாண்டில், நான் தான் பார்த்து கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கூட வந்தவர் சொல்லுவார். கூட வந்தவர் சொல்லிவிட்டு வீட்டில் இருக்க வச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் பாட்டியை போய் பார்க்காங்க. பார்த்துட்டு வந்து வாசலில் படுத்திருக்காரு. நாங்கள் காலைல மொதல் பஸ்ஸுக்கெலாம் ஊருக்கு போகணும், காலைல மொதல் பஸ்ஸுக்கெலாம் ஊருக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். சொல்லிகிட்டே இருந்தவர் அடுத்து தாத்தாவை போய் நைட்டு ஃபுல்லாக தூங்கலை, ரெண்டு பேருமே தூங்கலை. தொட்டவுடனே எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சிட்டு போய் பா அப்பத்தாவை பார்த்துட்டு அவர் அப்படியே த ஒரு ஸ்பூனில் பால் எடுத்து அவ்வளோ பேர் ஊற்றிட்டாங்க. நம்ம ஊரில் பாட்டி சாவலைன்னா விளக்கெண்ணெயை கொடுப்பாங்க, நல்ல தண்ணியில் குளிர்ற தண்ணியில் குளிப்பாட்டுவாங்க, என்னெல்லாமோ பண்ணி பார்ப்பாங்க. எல்லாத்துக்கும் தாங்காத கட்டைகள்லாம் நம்ம ஊரில் இன்னுமே இருக்குது. ரேஷன் கார்டுலேருந்து பேரை எடுத்துருவாங்கிறதுக்காகவே சாவாமல் இருக்கிற கிழவியெல்லாம் எங்கள் ஊரில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் வந்து பாலை கொடுத்துருவார். பால் கரைந்த போது ஆச்சு அப்படியே அப்பத்தாவோட உயிரும் காற்றுல கறந்து போச்சு அப்படின்னு சொல்லி அந்த கதை வந்து முடிவுக்கு வரும். தாத்தாவுக்கு அந்த மனம் எப்படி தெரிஞ்சிருக்கும், அந்த கதைக்குள்ளே இருக்கிற உணர்வு பூர்வமாக அந்த முடிச்சுகள் தான். ஒவ்வொரு கதைக்குள்ளேயும் ஒரு ஆரம்பம், ஒரு அந்த அதோட இடம் வந்து ஒரு இலக்கு, இந்த சிறுகதைக்கான இதெல்லாம் இல்லை. அந்த கதைக்குள்ளே ஒரு கதையை சொல்லி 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 கொண்டு வந்து அந்த இடத்துல நிறுத்தும் போது அதுக்குள்ளே நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கும்போது வெறும் ஐந்து ஐந்து பக்கங்கள் ஆறு பக்கங்களுக்குள்ளே தான் அந்த கதை முடிஞ்சிடும். ஒரு தடவை ஃபாண்ட் சைஸ் பெருசாக போட்டிருந்தா இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டு பக்கம் போகலாமே தவிர அந்த கதைகள் ரொம்ப சுருக்கமாக இருக்கும். ஆனால் ஒரு நாவலையும் ஒரு நமக்கு வீ வீடுகளில் இறந்து போனவங்களோட கதைகளை நமக்கு சொல்லும்போது நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கல, இந்த மனிதர்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனுபவம் அப்படியே அந்த சிறுகதைக்குள்ளே நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே ஊற ஆரம்பிச்சிருது. முழுக்க முழுக்க இந்த இதில் ஒவ்வொரு கதைகளையுமே எடுக்கும்போது ஊத்து சிறுகதை பார்க்கும்போது எல்லா இடத்துலையுமே எங்கள் எங்கள் ஊர் பக்கத்தில் ஊர் பேரெல்லாம் முடியும் போதே ஊத்துன்னு தான் முடியும். தாழையூத்து, தாதனூத்து, தாழை செடிகள் அடர்ந்து கிடக்கிற ஊர் இடத்துல தண்ணி ஊறி வர்ற இடம் தான் தாழையூத்து. இன்றைக்கி அங்கே தாழையும் இல்லை, ஊத்தும் இல்லை, சிமெண்ட் ஃபேக்ட்ரி வந்துருச்சு. தாதனூத்து அந்த மாதிரியான ஊர் தான். இப்படி நீர்மம் இந்த கதையில் நான் அதை தான் பார்த்தேன். ஒரு ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும், மனுஷங்களுக்கும் இருக்கும், அந்த கதை நிலவர ஊருக்கும் இருக்கும். சாத்தூரில் நிப்பு ஃபேக்ட்ரி ரொம்ப ஃபேமஸானது. அதனால் வாழ்ந்த குடும்பங்கள் எவ்வளவோ இருந்துச்சு. அந்த ஃபேக்ட்ரியை பே பால் பாயிண்ட் பேனாக்கள் வந்து மூடுனதுக்கு பிறகு எல்லா வீடுகள்லையுமே தொழில் வாய்ப்பு இழந்து போச்சு. இன்றைக்கி கஜா புயல் வந்தப்போ அந்த ஊரில் இருக்க தென்னை மரங்களெல்லாம் சாய்ந்த பிறகு அந்த மரத்தில் ஏறி மருந்து வைக்கிறவனுக்கு தொழில் போச்சு. இப்போ தொழில் போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, திருப்பூர்லேருந்து வந்து வேலைக்கு ஆள் எடுத்துகிட்டு போகிறாங்க. இனி தஞ்சாவூர் திருப்பூருக்கு இடம் பெயர்ந்துடும். தஞ்சாவூர் திருப்பூருக்கு இனி ரெகுலர் சர்வீஸ் பஸ் விட வேண்டிதான். அப்படியாக அந்த ஊரோட நிலைமையை வந்து கதைகள் வந்து சொல்லும்போது அந்த நிலவியலையும் அந்த மக்களோட வாழ்க்கையும் சேர்த்தே உள்ள ஊடுருவி சொல்கிற அந்த இடம் வந்து இந்த கதைகளுக்குள்ளே பார்க்க முடியும். லுங்கி கதையிலையும் அப்படி தான். சாத்தூரில் வந்து தங்கி இருக்கும்போது தான் அந்த அந்த கதையில் தான் அந்த நிப்பு ஃபேக்டரியை பற்றின அந்த தகவல் வருது. ஒரு லுங்கியை உடுத்துறது, கீரா கிட்ட பேசும்போது கீரா சொல்லுவார், அவர் ஒரு காஸ்ட்லியான லுங்கியை வந்து உடுத்துவார். உடுத்தி பாருங்கள், சொடக்கெடுத்து தூக்க விட்டு தூங்க சொடக்கெடுத்ததுக்கப்புறம் தூங்குனா மாதிரி அவ்வளோ சுகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். இந்த முதல் தடவையாக லுங்கி வாங்கி அழிந்த அந்த அணிந்த அந்த அனுபவத்தை வந்து அப்படியே சுழட்டி சுழட்டி சொல்லும்போது அதில் கிடைக்கிற அந்த சுகம் வந்து அந்த எழுத்துக்குள்ள ஒரு சுகத்தை வந்து இந்த கதைகள் வந்து தாங்கியிருக்கு. அப்படி அந்த வ வறுமைக்கு பிறகு அந்த லுங்கி வந்து காணாமல் போயிடும். ஒரு நாள் துவைச்சி கொடியில் காய போட்டிருக்கும் போது முத நாள் வாங்கி அன்னைக்கு துவைச்சிட்டு மூணு நாளாக அந்த லுங்கியை கலட்டவே மாட்டார். அவ்வளோ சுகத்தோடு அந்த லுங்கியை அணிஞ்சிட்டு வேலைக்கு போயிட்டு வந்து பார்க்கும்போது லுங்கி காணாமல் போயிடும். எங்கே போச்சு என்ன ஆச்சுன்னு தேடி தேடி பார்ப்பார். அவருடைய எந்த புலன் விசாரணையும் பலன் கொடுக்கவே செய்யாது. எல்லாம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஏக்கத்தில் இருக்கும்போது தான் அந்த ஒரு வாத்தியார் ஒருத்தர்கிட்ட பேசுவார். இந்த மேலாண்மை பொன்னுச்சாமி ஐயா வந்து இந்த கதையை பற்றி எழுதும்போது அந்த இடத்துல சொன்னார், அந்த வாத்தியாரை பார்க்கும்போது எனக்கு வந்து தனுஷ்கோடி ராமசாமி ஞாபகம் வந்துச்சு, அவர் அவர் தான் அப்படி பேசுவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஆனால் எனக்கு தனுஷ்கோடி ராமசாமி நினைவுக்கு வரல. எனக்கு நினைவு வந்தது யாருன்னா கந்தர்வன் நினைவுக்கு வந்தார். கந்தர்வன் வந்து பேசினா எப்படி இருக்குமோ அப்படி தான் அந்த வாத்தியார் வந்து அவர்கிட்ட பேசின மாதிரி. நான் கந்தர்வன் சிறுகதைகளில் சாசனம் கதையை பார்த்துட்டு படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சிறுகதை எழுத வந்தவன். அவரோட இந்த முதல் கதையை எழுதுறதுக்கு முன்னாடியே தன்னுடைய கதையை வந்து கந்தர்வன் கிட்ட ஒரு நாள் வந்து பிகே சார் வந்து சொல்கிறாங்க, நல்லா வந்திருக்குப்பா எழுது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பட்டியல் சொல்ல, பேச்சுலையும் எழுத்துலையும் வந்தவங்க ரொம்ப சொற்பந்தான், நீ எழுது அப்படின்னு சொல்லி. அவர் உயிரோட இருக்க வரைக்கும் அவர் கதையை எழுதி கொடுக்கல. கடைசியாக ரெண்டாயிரத்தி எட்டுகளில் முதல்ல உயிரெழுத்தில் அந்த கதை வருது. இந்த பத்து கதைகளையுமே வாசித்த போது அம்மா, அப்பா, அண்ணன், அக்கா, அந்த உறவுகள் அப்படின்ற அந்த ஒரு சுழற்சி வந்து நம்மளை அப்படியே உள்ளே பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்குது.
அதுலேயும் அந்த கோடி சிறுகதையை படித்து முடிச்சதுக்கு பிறகு அத்தைக்கும் மருமகனுக்குமான, இப்போ எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் வந்து பேச்சுவார்த்தையில் ரொம்ப கம்மி. குடும்ப சண்டைகள் வந்ததுக்கப்புறம் அக்காட்ட இருந்து ரொம்ப பிரிஞ்சு வந்துட்டேன். இப்போ குழந்தை பிறந்த பிறகு அக்கா ஊர்லேருந்து ஓடி வந்துட்டா, என்ன தானே ஏன் மருமகன் அப்படின்னு வந்து அங்கே நிற்கிறா, அவள் கட்டுகளை செய்கிறா. எல்லாம் பார்க்கும்போது நம்மக்கிட்ட பேசாதவ இந்த பிள்ளைகிட்ட இவ்வளோ உறவோட எப்படி இருக்கா அப்படின்றது தெரியுது. இந்த கதையை நான் வந்து திரும்ப ஒரு தடவை என் வீட்டுக்காரிக்கு வாசித்து காமிச்சேன். இந்த கதையில் இருக்கிற அந்த உண்மையும், இந்த கதையில் அப்பா வந்து வீட்டை விட்டு ஓடி போயிட்டான்னு ஒரு கதைக்கும் இன்னொரு கதைக்கும் தொடர்ச்சி பண்ண முடியும். இதை ஒரு குறுநாவலாகவே இந்த புத்தகத்தை படிக்க முடியும். எல்லா கதைகளுக்குமே ஒரு தொடர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். வீட்டை விட்டு காணாமல் போன அந்த அக்கா தான் பிள்ளைக்கு கல்யாணம் வச்சப்ப அப்பாவும் அண்ணனும் வரணும் அப்படின்னு சொல்லி திரும்ப பத்திரிக்கை வைக்கிறதுக்காக அந்த வீட்டுக்கு வந்திருப்பாங்க. பத்திரிக்கை வந்தப்போ அப்படியே வந்து அத்தை அப்பாவோட அந்த கதையை ஆரம்பிக்கும் போதே இவ்வளோ வருஷமாக கட்டி காத்த அந்த பொய் மூட்டை வந்து உடஞ்சி விழுந்துருச்சுன்னு சொல்லி அந்த மாற்றுப்பார்வையிலேருந்து தான் ஆரம்பிக்கும் கதை. மூன்றாவது தலைமுறையிட்டேருந்து ஆரம்பிக்கும். முப்பது வருஷமாக இப்படி ஒரு அப்பாவுக்கு கூட பிறந்த ஒரு தங்கச்சி இருக்காங்கிறது தெரியாமலே இத்தனை வருஷமாக வளர்ந்துட்டோமே அப்படின்ற மாதிரி அந்த கதையை ஆரம்பிக்குது. அத்தை வந்து நடு வீட்டில் அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் நடுவில் வந்து விழுந்து கும்பிடுவா, என் பிள்ளைக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், நீங்கள் வரணும் வரணும்னு. கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டாங்க. அந்த காட்சியை விவரிக்கும் போது வீடு வந்து அப்படியே தண்ணியால் நிரம்பி எல்லாரும் அதில் மூழ்கின மாதிரி அந்த காட்சி இருக்கும். கரைக்கு மேலே அப்பாவும் அம்மா அண்ணனும் அப்பாவும் தாத்தாவும் நின்றுட்டு இருப்பாங்க. தண்ணிக்குள்ளே இருந்துக்கிட்டு அத்தை பேசுறது யாருக்குமே கேட்கல அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணி அடிச்சுட்டு போன மாதிரி அத்தையும் மாமாவும் அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த அந்த இடத்த சொல்லுவார். சொல்லி முடிச்சுட்டு இவங்களுக்குள்ள சின்ன பசங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை இருக்கும். அத்தையை விட மாமா நல்லா அழகு இல்லை, கலர் தான் கொஞ்சம் கம்மி, ஆனால் மாமா தான் அழகாக இருக்காரு அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த ரகசியம் போல் தாத்தா அது வரைக்கும் பேசாத, அப்பா அது வரைக்கும் பேசாத அத்தையின் கதையை அம்மா ரகசியமாக ஒவ்வொரு இடத்துல சொல்லிக்கிட்டே வருவா, ஒவ்வொரு காலமாக சொல்லிக்கிட்டே வருவா. ஆனால் கல்யாணத்துக்கு யாருமே போயிருக்க மாட்டாங்க. கல்யாணம் முடிந்து ஒரு ஒன்பது வருடங்கள் கழித்து ஒரு நாள் ஃபோன் வரும். தங்கச்சி சுமதி வந்து ஃபோன் அடிப்பா. அண்ணே இந்த மாதிரி மாமா இறந்துட்டாராம், அத்தையே ஃபோன் பண்ணி சொன்னிச்சு, கயத்தாறு பக்கம்தான், அப்பா கிட்ட சொன்னதுக்கு அவள் என் பொண்டாட்டி சாவுக்கு எப்போ காரணமாக இருந்தாலும் அப்போவே வந்து அவளும் செத்துட்டா அப்படின்னு சொல்லி அப்பா சொல்லி தாத்தா சொல்லிட்டாரு. அதுக்கு அப்பா உங்களுக்கே பிறந்தது புள்ள இல்லைன்னா எனக்கு மட்டும் எப்படி உடம்புறப்பாகும் அப்படின்னு சொல்லி அப்பாவும் போலனே, நீ அந்த பக்கமாக இருந்தால் போயிட்டு வந்துருனே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இவருக்கு எப்படியாவது போயே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கும். உடனே ஆஃபீஸ்க்கு டாக்ஸி ஓட்டுற ஒரு டாக்ஸி டிரைவரை பிடிச்சி கூப்பிட்டு வண்டி எடுத்துகிட்டு அப்படியே போகும்போதே டாக்ஸி டிரைவர்கிட்ட நம்ம சொல்லுவோம்ல கதையை, அப்படி அவர்கிட்ட எதுக்காக போகிறேன் அப்படின்றத சொல்கிறார். எல்லாம் கேட்டு பிறந்த வீட்டிலேருந்து போகிறீங்க, வெறுங்கையோடு போகக்கூடாது, கோடி துணி எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு அத்தை இருந்தாங்க, எங்கள் அப்பா கூட பிறந்த அத்தை. அவங்க கணவர் வந்து கோயிலுக்கு போன இடத்துல இறந்துட்டாங்க. இறந்த பிறகு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ என்னுடைய தந்தையார் தவறின பிறகு எங்கள் அப்பா எப்படின்னா ஊரில் கல்யாணம் சாவு எல்லா வீட்லேயும் எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்கிற ஒரு மனுஷராக இருந்தார். அத் மாமா இறந்து கிடக்கும்போது அத்தை வந்து உட்காந்துருக்கு, கோடிச்சேலை எல்லாரும் தூக்கி போடுறாங்க. எல்லாரும் கோடிச்சேலை போடுறதை நாங்கள் இனி இருக்கோம் அப்படின்னு காட்டுறதுக்காக அந்த உறவு கொடுக்குற ஒரு ஒரு உரிமை பொருள். அப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது மாமாவை அப்படி தூக்கி வச்சுருக்கும் போது யாரும் கிட்ட வரல, எல்லாருக்கும் ஒரு பயம். அந்த ஒரு ஒரு தலைமுறை மாறி இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன ஆவேசமோ என்னமோ தெரியல, நான் போன மாமாவை தூக்குனேன், உடம்புல இருக்க ட்ரெஸ் எல்லாம் கலட்டி மாற்றி அவருக்கு எண்ணெய் வச்சு சீயக்காய் வச்சு குளிப்பாட்டி அவரை கீழே கொண்டு வந்து காட்டுக்கு தூக்கிட்டு போகிற வரைக்கும் எல்லா வேலையும் செஞ்சுட்டேன். கல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் அத்தை வந்து எங்கள் அண்ணன் சாவலதா ஓ ஓ மூலமாக உயிரோடு இருக்காருன்னு சொல்லி அப்படியே காலில் பொத்துன்னு விழுந்துருச்சு. அந்த அத்தையை நான் திரும்ப அந்த கோடி கதையில் வந்து பார்த்தேன். அந்த அத்தை அந்த மாமா இறந்த வீட்டுக்கு இவன் கோடி துணியை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கும்போது, சரி நீங்கள் போகிறீங்களே, உங்கள் அப்பா அப்பாவுக்கும் தாத்தாவுக்கும் தெரிஞ்சா தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். இதான் ஏன் மனுஷன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த வீட்டுக்கு போயிடுவார். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அத்தை உட்காந்துருப்பாங்க, எல்லாம் உட்காந்துருப்பாங்க, மாமா அவங்க ப மூலையில் வச்சுருக்கோம். இவன் அப்படியே அந்த வா நின்றுட்டே இருப்பான். என்னன்னு போய் அறிமுகப்படுத்த, நல்ல காரியம் நடக்கிற வீட்டிலனா நான் வந்திருக்கேன்னு போய் சொல்லலாம், சாவு காரியம் நடக்கிற வீட்டில் நம்ம எப்படி நம்மளை அடையாளப்படுத்த, அப்படியே ஒரு ஓரமாக நின்றுட்டே இருப்பான். நின்றுட்டே இருக்கும்போது அங்கே இருக்க பெரியவர் வந்து அப்படியே எல்லா வேலையும் செய்வார். அந்த இடத்துல அந்த பெரியவரோட அறிமுகம் ஒன்று வருது. ஏ அதை செஞ்சியா, இதை செஞ்சியா, அதை செஞ்சியா, இதை செஞ்சியான்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருப்பார். ஒருவேளை தாஞ்சாவுக்கு இதெல்லாம் செய்யுங்கிறத அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார் போல அப்படின்னு சொல்லி அந்த கதைக்குள்ளே வரும்போது சொல்லுவோம். அப்போ அவர் அந்த அவர் கேட்காரு, பிறந்த வீட்டு கோடி வந்திருக்கா அப்படின்னு சொல்லி. இவன் பதில் சொல்ல மாட்டான். அப்போ அங்கேருந்தே யாரோ ஒரு குரல் சொல்லும், அவங்களுக்கும் இவங்களுக்கும் பேச்சுவார்த்தை விட்டு ஒரு பத்து முப்பது வருஷம் ஆகிப்போச்சு, அப்போ சம்பந்த வீட்டுக்காரர் கோடி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தம்பி நீங்கள் வந்திருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி டிரைவர் அண்ணாச்சி சொல்லுவார். இவன் அப்படியே அமைதியாக இருக்கும்போது, பிறந்த வீட்டு கோடி தம்பி கொண்டாந்துருக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்படியே எல்லாம் திரும்பி பார்ப்பாங்க, கூட்டம் விலகும். இவன் அப்படியே நடந்து போவான். நடந்து போய் அத்தைகிட்ட கொண்டு போய் அந்த கோடி சேலையை வந்து கொண்டு போய் கொடுப்பான். அத்தை அதை வாங்கும்போது அந்த பையன் ஒருத்தர் வாங்கிக்கிறாங்க. அந்த க அந்த சேலையை கொடுத்தோடனே வாங்கி வச்சுக்கிட்டு என்ன அப்படின்னு சொல்லி அழுதுட்டு அந்த அத்தை அப்படியே அவன் காலில் விழும். அதோடு அந்த கதை நிற்குது. தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் ஒரு உறவு நிலை இருக்குது. திராவிட நிலம்னு நம்ம சொல்லும்போது இந்த நிலத்துக்கு பொதுவான ஒரு தன்மை என்னென்னா அந்த தாய்மாமன் உறவு முறை தான். எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க. தாய்மாமன் உறவு முறை இந்த தெற்கு பகுதிகளில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி. அதையும் தாண்டி இந்த அத்தைக்கும் அண்ணன் பிறப்புக்கான அந்த பிள்ளைக்குமான உறவு நிலையை வந்து பெருசாக பேசப்படவே இல்லை. அந்த இடம் வந்து இந்த கதை போல் இனி யாரும் எழுதிவிட முடியாதுங்கிற ஒரு உன்னதத்தை நான் அந்த கதையை படித்தப்போ புரிஞ்சுக்கிட்டேன். இதுபோல் ஒவ்வொரு கதைக்குமே பெரும்பான்மையான நேரங்களில் புல்லரிக்கிற ஒரு தன்மையை வந்து கொடுத்துரு கொடுக்கக்கூடிய சிறுகதைகளாக இருக்குது. இந்த தொகுப்பில் எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான், நான் அப்பாவை நேசிக்கிறவனாக இருந்து பார்க்கும்போது இந்த கதைகளை வர்ற எல்லா இடங்கள்லையுமே அப்பா வந்து அதிகாரம் மிக்கவராகவும், அப்பா வந்து கொஞ்சம் அவருடைய குணம் வந்து ஒரு மகனால் ஏற்றுக்கொள்ள முடியாத குணமாகவும் இருக்கிற மாதிரி கதைகளாகவே இருந்துச்சு. ஏன் பாரதி கிருஷ்ணகுமாருடைய கதைகளில் இருக்கிற அப்பாக்கள் மட்டும் ஒரு மாதிரி போலீஸ்காரராகவே கஞ்சி போட்ட சட்டையோடவே இருக்காருன்னு எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு. அப்போ இந்த தொகுப்பில் இல்லாத பதினோராவது கதை ஒன்று இருக்குது, அப்பாவின் வாசனைன்னு அதுக்கு தலைப்பு வச்சிருந்தார். இந்த புத்தகத்தில் அந்த கதை இல்லை, ரெண்டாயிரத்தி பதிமூணில் எழுதியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த சிறுகதை நான் வாசிச்சிருக்கேன். அப்பாவின் வாசனைன்னு சொன்ன உடனே ஆஹா அப்பாவை கொண்டாடுற ஒரு கதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதைக்குள்ளே போயிட்டேன். கதையை பாதி வாசிக்கிட்டே வரும்போதே ஒரு இடத்துல வரும், அந்த கதையை ஒரு பெண் சொல்லுவாள். இதில் மற்ற கதைகள்லாம் அப்பாவை கொண்டாடுற திட்டுற எல்லா இடத்துலையுமே ஒரு ஆண் சொல்லிட்டு வரும்போது ஒரு மகள் வந்து அப்பாவுடைய வாசனை அப்படின்ற அந்த கதையில் வந்து பேச வரா. அம்மா வந்து அப்பா இறந்த பிறகு மிச்சம் இருக்கிற அம்மாவை அவள் கவனிச்சுக்கிட்டே வர்றா. உடம்பு சரியில்லாமல் போகிற அந்த காலகட்டத்தில் அப்பாவை பார்த்துக்கிட்டே வர்ற அந்த மகள், அம்மாவை பார்த்துக்கிட்டே வர மகள் ஒரு கட்டத்துக்கு பிறகு அம்மா ஏன் நம்மளை எப்போ பார்த்தாலும் அப்பா தான் என்ன நல்லா பார்த்துக்கிட்டாருங்கிற இடத்துலேருந்து நம்மளை சலிப்பாகவே நோக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அன்றைக்கி காலையில் ஒரு கனவு வரும். அந்த கனவுலேருந்து அவள் வந்து அந்த கனவை சொல்லத்தான் நான் இந்த கதையை எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லி வரும். அந்த கதவுல கனவுல அப்பா வந்திருப்பார். அம்மா உன் மேலே கோபமெல்லாம் இல்லை, உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிற, தான் படுத்து கிடக்கிறதுனால உன் திருமணம் தடைபட்டுருமேங்கிற அந்த எண்ணங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அவளுக்கு வெளியே காட்ட முடியாமல் இருக்கிறா. தன்னால் உனக்கு எதுவும் கெட்டது நடந்துடக்கூடாது, உனக்கு எதுவும் நல்லது நடக்காமல் போயிடக்கூடாதுங்கிற பயம் அவளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. இதே பயம் அப்பாவுக்கும் இருந்துச்சு. ஆனால் அப்பா அந்த அதிர்ச்சியை வெளியே காட்டிக்கவே இல்லை. அம்மா காட்டுறா, நீ அம்மாவை கொஞ்சம் புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லிடுவா. இது கேட்ட உடனே அப்பா கண்ணு முழிச்சு பார்த்தா அப்பா அந்த ரூமில் அப்பாவோட வாசனை இருக்கும். உண்மையிலே அப்பா வந்துட்டு போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷத்தில் என்ன பண்ணுவா, போயிட்டு குளிச்சு புறப்பட்டு அப்பாவுக்கு பிடிச்ச அந்த புடவையை உடுத்திட்டு அம்மாட்ட போய் சிரித்த முகத்தோட பேசலான்னு சொல்லி பக்கத்தில் போனால் அம்மா இறந்து போயிருப்பா. அம்மா அப்பா வந்து அந்த காட்சியில் கொடியில் ஒரு ரெண்டு துணி காஞ்சிட்டு இருக்கும். அந்த கா அந்த காட்சி ரொம்ப முக்கியமானது. அந்த துணி அப்படியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு வெளியே வந்து பாப்பா கொடியில் ரெண்டு ஆள் போகிற அளவுக்கு கொடி துணி விலகி கிடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த கதை முடியும். மனிதர்களின் ரொம்ப முக்கியமான அந்த உறவு நிலைக்குள்ள உணர்வுபூர்வமான கதைகளை பேசுகிற இந்த அப்பத்தா தொகுப்பு எல்லோராலும் வாசிக்கப்படக்கூடியதும் நேசிக்கப்படக்கூடியதும் என்று நான் கருதுகிறேன். இந்த வாய்ப்பை அளித்தமைக்கு மிக்க நன்றி. பாரதி விருது பெற்ற பாரதி குமார் பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு ஜீவாவின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.